இந்த டோர்னமெண்டோட கடைசி ஃபஸ்ட் ரவுண்ட் மேட்ச் பெரிய அம்மங்குடி வர்சஸ் வடகாடு. ஸோ வடகாடுக்காக அம்ஜத் ப்ரோவும் மாலையீடு ப்ரோவும் கெஸ்ட் வந்திருக்காங்க. அதே மாதிரி அம்மங்குடிக்கு லெஃப்ட் சிவாவும் குணால் ரெண்டு பேரும் கெஸ்ட். இந்த மேட்ச் 4 ஓவர், முதல் ஒரு ஓவர் பவர் பிளே, 3 பவுலர் யூஸ் பண்ணணும். First over first one full toss ball தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. மிட் விக்கெட்டில் பவுண்ட்ரி போகுமான்னு பார்த்தா சூப்பர் ஃபீல்டிங்கை போட்டுங்க. எக்ஸலண்ட்டாக ஸ்டாப் பண்ணியிருந்தாரு. விழுந்திருந்தாலும் பாலை சூப்பர் ஸ்டாப். ஃபர்ஸ்ட் பாலே ஒரு 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க அம்மங்குடி. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் அடிச்சிடாரு. காலை போட்டு ஸ்டாப் பண்ண பார்த்தாரு. அங்கே ரகு நல்ல ஸ்டாப் இந்த எண்ணில் அடிச்சிருக்காங்க. விக்கெட்டாகவும் மாற்றிட்டாங்க. ஸோ ஃபஸ்ட்டு விக்கெட் இங்கே பறி போகுது. ராஜ் அவரோட விக்கெட் பறி போகுது. ஸோ தவறு பண்ணிட்டாங்க. குயிக்கராக போயிட்டு இந்த பால் விக்கெட். ஸோ அங்கே செக் பண்ணிட்டு சிவா அவரோட விக்கெட்டு தான் போயிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் ஸ்ட்ரைக்கர் அந்த எண்ணில் அப்படியே நின்ட்டார். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் அங்கே குணால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பராக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மாலையீடு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் உடச்சி போட்ட பால் மிஸ் பண்ணிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். Another one dot ball. Next one கண்டோட் ஆனார். பின்னாடி இந்த ஃபீல்டர் உடம்பு போட்டு ஸ்டாப் பண்ணியிருக்காரு. கன்சூட்டாக மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு எங்கள் மாலையீடு கார்த்தி. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் பால். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை அகைன் ஃபீல்டர் கையிலே தான் போயிருக்கு. ரெண்டு ஓட மாட்டாங்க. முதல் ஓவராக எக்ஸலண்ட்டாக போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டே ரனுக்கு நல்லா போட்டு கொடுத்துருக்காரு மாலையீடு கார்த்தி. செகண்ட் ஓவர் படம் எங்கள் வீரா. பெரிய ஷாட்டுக்கான ட்ரையான்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு. அங்கே ரகு இருக்கார். சிங்கிள்கான ட்ரையா அங்கே ரெண்டாவது ரனுக்கான சான்ஸ் அந்த எண்ணில் அடித்தாங்க. உள்ளே போயிட்டார் குணால். இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பால் 2 ரன் ஓடி எடுத்திருக்காங்க. செகண்ட் ஒன் உடம்புல பட்டு வந்துச்சா பேட்டில் பட்டு வந்துச்சா பிக் கப்பில் விக்கெட் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட் ஓவர் போலவே ரெண்டாவது ஓவர்லேயே ரெண்டாவது பால் இங்கே விக்கெட்டை இழக்கிறாங்க அம்மங்குடி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேன் அங்கே முகேஷ். பெரிய ஷாட்டுக்கான ட்ரை சூப்பரான இடத்துல போட்டிருக்காரு. தெளிவாக போட்டிருக்காரு. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. நெக்ஸ்ட் ஒன் உடச்சு போட்ட பாலை மிஸ் பண்ணிட்டாரு. கன்ஸ்யூட்டாக பேக் டு பேக் 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு இங்கே வீரா. ஃபிஃப்த் ஒன் ஆக இன்னொரு டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. முதல் ஓவர் போலவே அப்படியே ரெண்டாவது ஓவர் இங்கே போட்டுக்கிட்டு இருக்காங்க. லாஸ்ட் ஒன் மோர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சா ஆறான்னு பார்த்தா மாலையீடு கார்த்தி அவரை தாண்டி போயிடுச்சா? எஸ், தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 6.
Last one more. எடுத்து அடிச்சிரு.
ஸோ 3 டாட் பாலுக்கு அப்புறம் தெளிவாக இங்கே கனெக்ட் பண்ணியிருக்காரு முகேஷ். ஒரு 6-ஐ பதிவு பண்ணியிருக்காரு. எண்ட் ஆஃப் செகண்ட் ஓவர் 10 run அடிச்சிருக்காங்க பெரிய அம்மங்குடி. தேர்ட் ஓவர் படா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட மாலையீடு கார்த்தி. ஃபர்ஸ்ட் ஒன் அங்கே கேட்சான்னு பார்த்தா கேப்பில் போயிருக்கு. தெளிவான பேக்கப். இந்த பால் வரன். செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க.
பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, கேப்பில் போயிருக்கு. பவுண்ட்ரியான்னு பார்த்தா ரகு விரட்டி போனாலும் அங்கே ஸ்டாப் பண்ண முடியல. தெளிவான ஒரு கனெக்ட், பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையான ஒரு மூணு எடுத்துட்டார் முகேஷ்.
ஒரு 6 தொடர்ந்து முகேஷ் ஒன் ஸ்டெப் அவுட் பண்ணி போனார். நல்லா கம்பேக்ட் தெளிவாக போட்டிருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு.
இந்த முறை டாட் பால்.
அரும்பாடாக
லாஸ்ட் ஒன் சூப்பராக அடித்தார்.
ஆஹா, உண்மையிலேயே சூப்பர் ஷாட்டுங்க.
அங்கே எக்ஸ்ட்ரா கவரில் பவுண்ட்ரி போயிருன்னு நினைக்கிறேன். இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்ட்ரி, ரெண்டு பவுண்ட்ரியுமே முகேஷ் பேட்லேருந்து தான் வந்திருக்கு.
அருமையான ஒரு அடி, 4.
நெக்ஸ்ட் ஒன் விலைக்கு போய் சூப்பராக அடிச்சாருங்க. லாங் ஆஃப் ஃபீல்டர் இப்போ தான் உள்ளே எடுத்து வச்சாங்க. தெளிவாக அடிச்சிருக்காரு ஒரு boundary.
அருமையான ஒரு 4.
Super connect from Mukesh. மூணாவது பவுண்ட்ரி இந்த ஓவரில். இதோட மூணாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு.
உண்மையிலேயே
ஃபோர்த் ஓவர் போடா எங்கள் அம்ஜத். 3 ஓவருக்கு 23. ஃபர்ஸ்ட் ஒன் அவருக்கான ஓவர் தசம்ல இருந்து super delivery up to yorker தெளிவாக போட்டிருக்காரு.
அருமையான பந்து வீச்சு பாய், பாய்.
டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. செகண்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, ஹைட்டு போயிருக்கு, டிஸ்டன்ஸ் போல்.
ஆஹா, அருமையான ஒரு அடி,
அங்கே ரகு சூப்பரான கேட்சுங்க.
கேட்ச்.
லயர்லேருந்து விரட்டி வந்து சூப்பரான கேட்சை பிடிச்சிருக்காரு குணால்.
அருமையான ஒரு கேட்ச். நான் தான் சொல்றேனுங்க, குணா என் தம்பி.
அவரோட விக்கெட் இங்கே பறி போகுது. நெக்ஸ்ட் மேட்ச் சொன்னாங்க செல்வா. சூப்பரான லெக் கட்டருங்க, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு பாய்.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, அகைன் தெளிவாக போட்டிருக்காரா, அங்கே மிஸ் பண்ணிட்டாரு.
அப்படியா? சரி, ஓகே ஓகேங்க.
ஒரு ரன் அலோவ் பண்ணிடுவாங்க.
சரி, ஓகே.
ஃபிஃப்த் ஒன் சப்போர்ட் பண்ணி போனார். சூப்பர் டெலிவரி, டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு.
அருமையான ஒரு பந்து வீச்சு,
சூப்பராக கனெக்ட் பண்ணியிருக்காருங்க அங்கே முகேஷ்.
அருமையான ஒரு அடிங்க.
அவர் பேட்லேருந்து வர்ற ரெண்டாவது 6 எக்ஸலண்ட்டாக தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
உண்மையிலே இங்கிருந்து எழும்பும் போது உண்மையிலே ஓவர் 4 ஓவருக்கு முடிவுற்ற நிலையில்
6 ஆறோட இங்கே ஃபஸ்ட் இன்னிங்ஸ் முடிவுக்கு வந்திருக்கு. 4 ஓவருக்கு 31 அடிச்சிருக்காங்க அம்மங்குடி.
சொல்றேங்க, இந்த 36 ரன்ல முகேஷ் அடிச்ச ரன் தாங்க.
32 டார்கெட் ஃப்ரம் வடகாடு. 2 டார்கெட் அப்படி நம்ம ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் மாலையீடு கார்த்தி, நான் ஸ்ட்ரைக்கில் அம்ஜத்.
இவர்கள் அனைவருக்கும் எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுக்கு ஆறுதல் பரிசு வழங்கிய Vadakadu.
ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Kunal. First over first one first பாலே அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையிலே போய் லேண்டா இருக்கு. விக்கெட்டோட ஸ்டார்ட் பண்ணுறாரு எங்கள் குணால். 1-1 பேட்ஸ்மேனாக எங்கள் ரகு. ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. தெளிவான மீட்டில் கீப்பர் மெனக்கட்டு போனார், கேட்சை பிடிக்க முடியல. டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு எங்கள் Kunal. Third one full toss ball, பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அங்கே சிவா பாலுக்கு வந்துடுவார்னு நினைக்கிறேன். நல்ல டேக்க, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. முதல் 3 பாலில் எந்த ரனையும் விட்டு கொடுக்காம விக்கெட் எடுத்திருக்காரு. 2 விக்கெட் எடுத்திருக்காரு குணால். ஸ்னி பேட்ஸ்மேனாக அங்கே ரகு. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை, நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. ஃபஸ்ட்டு பால்லே 6ஆ பவுண்ட்ரியான்னு பார்த்தா பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பால்லே ஒரு பவுண்ட்ரி ரகு. 4 பாலுக்கு 4 ரன் கணக்காயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி, ஒரு கொட்டை உரசி போட்டிருக்காரு. Dot ball. Last one more ball, சூப்பராக அடிச்சாருங்க. எக்ஸ்ட்ரா கவரில் ஒரு பவுண்ட்ரி. ரகு மீட் பண்ண 3 பாலில் 2 பவுண்டரியை கொண்டு வந்திருக்காரு. இதோட முதல் ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க. ரிமினி இருக்க 4 ஓவர், சாரி 3 ஓவருக்கு 24.
அருமையான ஒரு அடி.
செகண்ட் ஓவர் போட இங்கே செல்வா ஸ்ட்ரைக்கில் Amjad. First one well left போனார். Dot ball.
Second one விரட்டி போய் ஆடினாருங்க. பாயிண்ட் தலைக்கு மேலே கண்டிப்பாக இது பவுண்டரி போயிடும்னு நினைக்கிறேன்.
அருமையான ஒரு அடி. ஏய் வெளில வரட்டும், வெளில வரட்டும் இரு.
இந்த இன்னிங்ஸில் வர மூணாவது பவுண்ட்ரி.
4.
அம்ஜத் பேட்லேருந்து வர ஃபஸ்ட்டு பவுண்ட்ரி.
அன்சத் பாய்
தேர்ட் ஒன் சூப்பராக அடிச்சிருக்காருங்க. கண்டிப்பாக இதை கிளியர் பண்ணும்.
அருமையான ஒரு அடி.
தாண்டி போயிருக்கா.
6.
6 கொடுத்துருக்காங்க.
அவர் ஸ்டைலே அடிச்சிட்டாருங்க. அது
சூப்பராக அடிச்சிருக்க.
பாலை விட 2 கம்மியாக கொண்டு வந்துட்டாங்க. 5க்கு 14. கண்ட்ரோல்டாக ஆனார். கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க.
அருமையான ஒரு ட்ரை சார்.
1ஆ 2ஆன்னு பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி வந்திருக்காரு. ஃபஸ்ட் அட்டம்ல எடுக்கல, மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு.
ஆஹா நண்பா, அவர் எண்டு மாற்றினாவே கொஞ்சம் சேஞ்ச் இருக்கு தலைவா.
இங்கே 2ஆக மாற்றிருக்காங்க. நல்லா அடிக்கிற பேட்ஸ்மேனுக்கு ஸ்ட்ரைக்கை மாற்றி கொடுக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ball 2 run. Next one full toss ball again கேப்பில் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. இதையும் 2ஆக மாற்ற பார்க்குறாங்களான்னு பார்த்தா அங்கே ஃபீல்டர் ஃபஸ்ட் அட்டம்ல எடுத்திருந்தாலும் 2 ஓடிடுறாங்களா, ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
கவர் திசையில் அடிக்கப்பட்ட பந்து. ஆஹா அருமையான ஒரு த்ரோ.
2 ரன் இந்த பாலில்.
நிஜமாலே சூப்பர் த்ரோ.
நெக்ஸ்ட் ஒன் பெரிய ஷாட்டுக்கான ட்ரை. அங்கே ஃபீல்டர் கையிலே தான் போகும்.
அருமையான ஒரு அடி.
நல்லா ஸ்டாப் பண்ணியிருக்காரு ஃபீல்டர். அதிகபட்சம் இந்த பால் சிங்கிளாக இருக்கும். இந்த சிங்கிளோட ரெண்டாவது ஓவர் இங்கே முடிவுக்கு வந்திருக்கு. இந்த ஓவரில் 15 ரன்னை கொண்டு வந்திருக்காங்க வடகாடு. 2 ஓவருக்கு 23.
8 ரன் அடித்தார் வெற்றி.
தேர்ட் ஓவர் போட அங்கே முகேஷ் ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் பாலே நேருக்கு நேர் எடுத்து அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டி போயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
என்ன அது 6.
6. இந்த ஓவரில் ஃபஸ்ட்டு பாலே ஒரு 6 அடிச்சிருக்காரு அம்ஜத்.
கேஸ் ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே நேரு.
செகண்ட் ஒன் ஒரு விளாசிருக்காருங்க பாயிண்டில்.
அருமையான ஒரு அடி.
அங்கே ஃபீல்டர் கையில் தான் போகும். ஒரு ரன் ஓடி இருக்காங்க இந்த பாலில்.
இன்னும் ஒரு ரன் அடித்தால் அணியினர் வெற்றி பெற்றுள்ளனர்.
சொல்லி கட் பண்ணும்போது அங்கே எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இந்த ரனோட இந்த மேட்ச்சில் வின் பண்ணி வடகாடு கடைசி அணியாக இரண்டாம் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க.
வட்டக்கோட்டை அணியினர் தனது தடுப்பாளர்களை உள்ளே இருக்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பாலக்புரம் அம்மங்குடி.